இந்த விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு 48 மணி நேரம் உங்களால் இந்த மனநிலைமையை ஹோல்ட் பண்ண முடிஞ்சா அடுத்த நிமிஷத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் மாயாஜாலங்கள் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஏதோ ஒரு பாதையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் என்ன செஞ்சாலும் எந்த ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் ஏன் ஒரு அடி முன்னுக்கு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எந்த சூழலும் வரலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நாம் பார்க்க போகிற விஷயங்கள் தான் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடும். பிரபஞ்சத்திட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு வேணுங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கும் போது கூட இந்த மனநிலை சரியா இல்லை அப்படின்னா நிச்சயமா நம்ம கேட்கறது ஒன்றும் ரொம்ப தாமதமாகும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. நம்பிக்கை தானே முக்கியமான விஷயம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த நம்பிக்கையை நம்ம மனசுக்குள்ள அந்த உண்மையான தன்மையில வைக்கிறது எப்படி அப்படிங்கிறது இங்கே நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாவே இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கேள்வி பதில் நிகழ்வுல கூட ஒரு சகோதரி இந்த நம்பிக்கையை பற்றி, அதுவும் இந்த மூக்குத்தி அம்மன் படத்துல நம்பாத வரைக்கும் எல்லாம் நடந்தது, ஆனால் நம்பினதுக்கு அப்புறம் எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். இந்த இடத்துல இந்த நம்பிக்கை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவு நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். உங்களுக்கும் அதை தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அவசியம் போய் கேளுங்க. ஏன்னா நம்பிக்கைங்கிறது ரொம்ப நுணுக்கமானது. நாம நம்புறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் உண்மையிலேயே நம்பிக்கை இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்லது. இப்போ இந்த 48 மணி நேரத்துல மாயாஜாலம் நடக்கும்னு சொல்றேன், எந்த மாதிரி மனநிலைமையில இருக்கணும்னு சொல்றேன். ஆனா இந்த 48 மணி நேரம் நீங்க அலைன் பண்ண போற இந்த மனநிலை உங்களுக்கு என்னெல்லாம் செய்யுங்கிற பலனை நான் முதல்ல சொல்ல விரும்புறேன். ஏன்னா அப்பதான் இதோட முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். நாம் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கடைசியா பார்ப்போம். ஏன்னா அப்போ உங்களால் இன்னும் இன்வால்மெண்ட்டாக அதை செய்ய முடியும். 48 மணி நேரம் இந்த மனநிலைமையில நீங்க இருக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சின்ன சின்ன விஷயங்களும் ரொம்ப சுலபமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் முதல் அறிகுறி. இது எல்லாருக்குமே பிரபஞ்சத்தோட இணைஞ்சதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயமா தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்றது இன்னும் நுணுக்கமாக தெரியும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கவனம் கொடுக்கப்பட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்து பார்த்து நடக்குதுங்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் நிறைய விஷயங்களை பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், இதுக்கான தீர்வு என்ன, அதுக்கான தீர்வு என்னன்னு நிறைய குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் சடனாக எல்லாமே இவ்வளவு பெரிய விஷயமா நம்ம யோசிக்க வேண்டிய இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு முடிவுகளுக்குள்ள நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். இது இவ்வளவுதானா, இதுக்கு தான் நான் இவ்வளவு யோசிச்சேனா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி சூழல்கள் அதை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கும். இந்த 48 மணி நேரம் கழிச்சு ஒரு 3-4 நாட்களுக்குள்ளேயே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயங்கள், சின்ன சின்ன பொருட்கள், இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் காதுல முதல்ல கேட்க ஆரம்பிப்பீங்க. யாரோ ஒருத்தருக்கு நடந்ததா கேட்க ஆரம்பிப்பீங்க.
யாரோ ஒருத்தருக்கு நடக்கிறத பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க அந்த அலைவரிசைக்குள்ள பயணப்பட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அது உங்க வாழ்க்கையிலேயே நடக்க போறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த அறிகுறியா நாம் அதை பார்க்கலாம். இப்போ நாம ஆரம்பத்துல உருவாக்குற இந்த மனநிலையை இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மெயின்டைன் பண்றது கொஞ்சம் சுலபமா இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் அதே அளவு கவனம் கொடுத்து நம்ம மனநிலைமையை மட்டும் நம்ம சரியா வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க தொடர்ந்தீங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாயாஜாலங்கள் நடக்க தொடங்கும். 1 இல்லை 2 இல்லை, ஏதோ திடீர்னு பிரபஞ்சம் இறங்கி வந்து உங்களை கையில எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மா இரு அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கும் அந்த உணர்வு. அந்த உணர்வுக்கு ஈடு இணையே கிடையாது. அந்த உணர்வை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பி போகணும், இல்லை எதிர்மறையை பத்தி யோசிக்கணும், தேவையில்லாத விஷயங்களை பத்தி சிந்திக்கணும், இந்த நெகட்டிவ் பத்தின பயம், மனசுக்குள்ள ஓடுற அதீத சிந்தனைகளை பத்தின பயம், இது எதுவுமே உங்களுக்கு வராது. 10 பேர் சுத்தி உட்கார்ந்து எதிர்மறையான விஷயங்களை பேசினா கூட நீங்க சும்மா ஜம்முன்னு நிம்மதியா இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். அந்த ஆற்றல், நீங்க உருவாக்கின அந்த ஆற்றல் உங்களுக்கு கேடயம் மாதிரி, கவசம் மாதிரி இருந்து செயல்படுறத உங்களால உணர முடியும். நல்லது. இப்போ இந்த மனநிலைமையை எப்படி உருவாக்குறது, இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, அதுவும் இந்த 48 மணி நேரம் அதை ஹோல்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ரகசியம் மூவில ஒரு வார்த்தை வரும். நீங்க என்னதான் சுய பிரகடனங்கள் சொல்லிக்கிட்டாலும், நல்ல காட்சிகளை நன்னம்பிக்கைகளை நீங்க விதைச்சாலும், நல்ல உணர்வோட இருக்கிறதாகவும் நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க உணரலைன்னாலும் அது ஈர்ப்பு சக்தியை உண்டாக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு பகுதி வரும். உண்மையிலேயே அந்த மொத்த படத்துல ரொம்பவே ஆழமா கவனிக்க வேண்டிய முக்கியமான பகுதி இதுதான் சொல்லலாம். இதை நான் உணர்ந்துகிட்ட வகையில இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க எப்போ ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகுறீங்களோ, உங்க மனநிலையில நீங்க எப்போ ரொம்ப சோம்பேறி ஆகுறீங்களோ, அப்போ உங்களுக்கான விளைவுகள் ரொம்ப வேகமா நடக்கும். அதாவது பரபரப்பு இல்லாம, பதட்டம் இல்லாம என்ன செய்யணுமோ அதை ரிலாக்ஸா செஞ்சுக்கிட்டே போகும்போது விளைவுகள் நீங்க நினைச்சதை விட வேகமா நடக்கும். ஆனா நமக்குள்ள நம்ம மனசுல அந்த பதட்டம், அவசரம், இதை உடனே செய்யணும், இந்த விளைவுகளை உடனே எடுத்துடணுங்கிற அந்த எண்ணம் வர வர வர, அதாவது நாம வேகம் எடுக்க எடுக்க இயற்கையுடைய விளைவு சார்ந்த வேகம் ரொம்பவே குறைஞ்சிரும். இது ஒரு ஃபார்முலாவாவே நம்ம அதை பார்க்கலாம். எப்போது நாம் வேகமாக இருக்கிறோமோ அப்போது பிரபஞ்சம் அதோடைய வேகத்தை குறைத்து விடும். நீங்க எப்போ ரிலாக்ஸா நல்ல ஸ்லோவா இருக்கீங்களோ அப்போ பிரபஞ்சம் அதோட உண்மையான வேகத்தை காட்டும். அப்பதான் நம்ம மாயாஜாலங்களை சந்திக்க முடியும். நல்ல எண்ணங்களோடு இருக்கணும், நல்ல சிந்தனைகள், அதாவது நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தி வெளியில இருக்கிற செயல்களை நல்லபடியா செய்யணும், சரியா செய்யணுங்கிற அந்த விஷயத்துல கவனம் செலுத்தி இது எல்லாத்தினாலையும் நம்ம பரபரப்பாகிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே சிக்கலான விஷயம். தளர்வு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயமே. நீங்கள் எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நீங்கள் கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே அப்போதான் ரொம்ப சுலபமாக நடக்கும். ஆனால் நம்ம எல்லா விஷயங்களையும் கையில் எடுத்துக்கிட்டோம். ஆனால் இந்த ரிலாக்ஸேஷனுங்கிற ஒரு விஷயத்த, சாட்டிஸ்ஃபைடுங்கிற ஒரு விஷயத்த, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டோங்கிற அந்த திருப்தியான உணர்வை, இந்த உணர்வு நிலையை நாம் மிஸ் பண்ணிட்டோங்கிறது தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நல்ல உணர்வில் இருக்கணும் அப்படிங்கிறத விட நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறது தான் இங்கே முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு மாயாஜாலங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும்போது, நாளைக்கு இல்லை 2 நாளில் ஏதோ ஒன்று நடக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது இந்த மனநிலைமையை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக வரும். அந்த நேரத்தில் இதை கடுமையாக முயற்சி பண்ணுறதை நான் நிச்சயமாக பரிந்துரைக்க மாட்டேன். அந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை இறங்கி செய்யுங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த தளர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் வச்சுட்டு தொடர்ந்து அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க, பயிற்சி பண்ண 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 ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த இக்கட்டான சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயமே உங்கள் லைஃப்பில் வராத அளவுக்கு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து 48 மணி நேரம் எந்த விஷயங்கள் சார்ந்தும் எந்த முடிவும் எடுக்காம மனசுக்குள்ள தானா எண்ணங்கள் ஓடுனாலும் அதை முழுசா அனுமதிச்சு எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் இழுத்து பிடிக்காம ஃப்ரீயா விட்டுட்டு ஒரு 48 மணி நேரம் இருந்து பாருங்க. எவ்வளவு மாற்றங்கள் உங்களோட சூழ்நிலையில உருவாகுது அப்படிங்கிறத நீங்க கண்கூடா பார்க்க முடியும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான பயிற்சி. நீங்க என்ன சூழல்ல இருந்தாலும், என்ன மாதிரி ஒரு மனநிலைமையில இருந்தாலும் இந்த 48 மணி நேரத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டா அதுக்கப்புறம் உங்களோட எண்ணங்களும் சரி, அதோட தொடர்புடைய விளைவுகளும் சரி, எந்த அளவுக்கு நுணுக்கமா நடக்குங்கிறத உங்களால கண்கூட பார்க்க முடியும். ஆனா இது ரொம்பவே சவாலான விஷயம்தான் சொல்லணும். இருக்கிற சூழல்கள் எல்லாத்தையும் அந்த சூழல்களுக்குள்ளேயே உட்கார்ந்து அதனால பாதிக்கப்படாம எல்லா எண்ணங்களையும் ஓட விட்டு ஒரு 48 மணி நேரம் கிட்டத்தட்ட தவம் தான் இது. ஒரே ஒரு முறை செஞ்சீங்கன்னாலும் உண்மையிலே நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்ததுக்கு ஒரு நல்ல பலனையும் நம்ம பார்க்கலாம். மனசுல உறுதியோட ஏதோ ஒரு லீவு நாள்ல 48 மணி நேரம் நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு, வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும். முயற்சி பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இதுல நீங்க சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன, அதை எப்படி கடக்கலாம் அப்படிங்கிற உங்க கேள்விகளையும் மறக்காம பதிவிடுங்க. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். நல்லது. இது உண்மையிலேயே அவ்வளவு முக்கியமானது. இதை மறக்காம உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.